ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெங்காய வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நார்மலாக நம்ம வெங்காய வடை, வெங்காய போண்டானாலே கடலை மாவில் தான் செய்வோம். இன்றைக்கி மைதா மாவில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக இந்த தின்னாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி தழை பொடி பொடியாக, ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியும் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ எது எப்படி மிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டுட்டு இந்த வெங்காயத்துக்கு நம்ம பஜ்ஜிக்கு தேவையான உப்பையும் இப்பயே சேர்த்துக்கலாம். வெங்காய வடைக்கு தேவையான உப்பை போட்டுட்டு இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி மிக்ஸ் பண்ணுறப்போ நமக்கு வெங்காயத்துலேருந்து தண்ணி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற வேண்டாம். வேணும்னா லேசாக தண்ணி தெளிச்சுக்கலாம், ரொம்ப ட்ரை ஆயிருச்சுன்னா. ஏன்னா இதை நம்ம பிசைஞ்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டோம்னா இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே நமக்கு இறங்கி வரும். அதனால் நல்லா பிசைஞ்சு ஒரு ஃபைவ் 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 மினிட்ஸ்லேருந்து டென் மினிட்ஸ் வரைக்கும் வச்சுருவோம். மாவு வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதோட உங்களுக்கு காரம் வேணும்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் காரத்துக்கு வரமிளகா அப்படி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிட்டோம். நம்ம எவ்வளோ மாவு போட்டாலும் மாவு போட்டுட்டு பிசைய பிசைய இது என்ன ஆயிரும்னா அந்த வெங்காயம் வந்து ஈர்த்துக்கும். ஸோ இந்த மாதிரி பிசைஞ்சு ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து இதை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நான் இதை ஊற வச்சு நமக்கு டென் மினிட்ஸ் கழிச்சு டென் மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்க்கலாம். நல்லா ஊறி இருக்குது. ஸோ இப்போ இதை எடுத்து நம்ம இது மாதிரி உருட்டி பார்த்தோன்னா நல்லா உருட்ட முடியும். இப்படி உருட்டிட்டு நமக்கு என்ன ஷேப் தேவையோ அந்த ஷேப்பில் நம்ம வடை மாதிரி இப்படி தட்டி எடுத்துக்கலாம். இப்படி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு உருண்டை எடுத்து வடை ஷேப்புக்கு தட்டிக்கலாம். தட்டிட்டு எண்ணெயில் போடலாம். வச்சு வேக வச்சுக்கலாம். இல்லை டக்குன்னு வெந்து கருகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். மொறு மொறு வெங்காய வடை ரெடி. இப்போ இதை நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்டுக்கலாம். டீயோட நல்லா காரசாரமான வடை சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.